இந்த KETHU உச்சமாகும் பொழுது சந்திரன் அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா நீச்சம் ஆயிடுது.
நீச்சம்.
அப்ப அவர்களால என்ன பண்ண முடியாதுன்னா இந்த வெளி உலகத்தை பார்க்கறதுக்கே அவங்க வெறுப்பாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா நீண்ட கால விவாகரத்தாகி இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், இவர்களால் கூட்டமாக இருக்கிற இடத்துக்கு போய் சர்வே பண்ண முடியாது. கூட்டமா இருக்கக்கூடிய நண்பர்களை பார்க்கும் பொழுது இவர்களுக்குள்ள ஒரு வெறுப்பு ஏற்படும். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களால சொந்த பந்தங்கள், பொய் சொன்னவர்களோடு மன்னித்து பழகிற குணம் இருக்காது. அந்த வைராக்கியம் என்பது ரொம்ப மேலோங்கி இருக்கும். சோ இவங்களால என்ன பண்ண முடியாதுன்னா எந்த உறவுமே சர்வே பண்ணாத நிலை தான் கேதுன்னு சொல்லுவாங்க. அது தனிமைப்படுத்தக்கூடிய நிலை வந்துடும். அப்ப தன்னை தனிமைப்படுத்தி கொண்டு தன்னுடைய வாரிசுகளை நல்லா வளர்க்கறதுக்கு சிங்கிள் பேரண்டா இங்க என்ன ஆயிடுறாங்கன்னா கன்வெர்ட் ஆயிடுறாங்க. ஏன்னா KETHU உச்சமானவர்களால் பொய் சொல்ல தெரியாது, மற்றவர்களோடு நடித்து செயல்பட தெரியாது. இப்போ முக்கால்வாசி விவாகரத்தாகி இருப்பவர்களுடைய வாழ்க்கையில எனக்கு பொய் சொல்ல தெரியல, நடிக்க தெரியல, அவங்கள போல ஒரு முறை இன்னொரு முறை மாத்தி பேச தெரியல, இது எல்லாம் எனக்கு சர்வே பண்றது ரொம்ப கடினமா இருந்தது, ஆகையினால நான் விவாகரத்து வாங்கிட்டேன். இது ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுடைய மனநிலை இதுவாகத்தான் இருக்கும்.